இலங்கையில் இவ்வாரம்.
இலங்கையில் நிலவும் கடும் மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி நேற்று மாலை வரையில் குறைந்தது எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பேர் அனர்த்தத்தின் மிகப்பெரிய பாதிப்பை இந்திய வம்சாவளி தமிழ் மக்கள் வாழும் மலையகம் எதிர்கொண்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் மலையக பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் ஆவர். மலையக பெருந்தோட்ட தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் மாவட்டங்களில் ஒன்றான பதுளையில் இயற்கை அனர்த்தத்திற்குள்ளாகி முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியா, கண்டி, கேகாலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் சீரற்ற வானிலை நிலவுவதோடு அறுபத்தோராயிரத்து நூற்று எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்து மூன்று பேர் இருநூற்று அறுபத்தாறு தற்காலிக பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கீழ் முப்படைகளும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண மற்றும் மீட்பு பணிகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக அனைத்து போலீஸ் அதிகாரிகளின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள முகாம்களின் கட்டுப்பாட்டை இராணுவத்திடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்களுடனான இணையவழி கலந்துரையாடலில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தேவைப்பட்டால் அவசர நிலையை பிரகடனப்படுத்துமாறும் பேர் அனர்த்த சூழ்நிலையை எதிர்கொள்ள முழு ஒத்துழைப்பை வழங்க தயார் எனவும் இராணுவ தலைமையகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட விசேட கூட்டத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கொழும்பு துறைமுகத்தில் தற்போது நங்கூரமிட்டுள்ள இந்தியாவின் விமானம் தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக தனது கையிருப்பிலிருந்து நான்கு தசம் ஐந்து டன் உணவுப் பொருட்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது.